அதிக மழையினால் எதிர்வரும் காலங்களில் மாத்தறையில் ஏற்படக்கூடிய வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்காக மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியின் செயலாளர் விவசாய, கால்நடை வளங்கள், காணி, நீர்ப்பாசன அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணம், வீடமைப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். இந்த பிரச்சினைகளுடன் தொடர்புடைய அனைத்து அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதியின் செயலாளர் இதனை தெரிவித்தார். நில்வலா கங்கை தடுப்பணை காரணமாக மாத்தறை பகுதியில் ஏற்படக்கூடிய வெள்ள நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் நீண்ட காலம் மற்றும் குறுகிய காலங்களில் எடுக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் தொடர்பில் யோசனைகள் முன்வைக்கப்பட்டதுடன் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும் அனைவரும் இதன்போது இணக்கம் தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறுகிய கால தீர்வுகளாக அவசர வெள்ள நிலைமை ஏற்படும் பட்சத்தில் வெள்ளம் விரைவாக வழிந்தோடக்கூடிய வகையில் ஆறுகளில் காணப்படும் முறிந்து விழுந்த மரங்கள் உள்ளிட்ட தடைகளை அகற்றுதல் மற்றும் கால்வாய்களை சுத்தப்படுத்துதல், இதற்கு முன்னதாக நீர்வளங்கள் சபையினால் மணல் மூடைகளை கொண்டு அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக அணைக்கட்டை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் மாதமளவில் தற்போதுள்ள நில்வலா கங்கையின் முகத்துவாரத்தை அகலப்படுத்தவும் வெள்ள நிலைமையின் போது மேலதிக நீரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடியவாறு கால்வாய்களை ஆழமாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது.